தொன்மை வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு வாழ்வியல். இந்த 3 பேரும் சொல்ல கருத்துக்களை நேரடியாக கற்றுக்கொள்ள விரும்புபவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அழகிய ஒரு அமைதியான இயற்கையான சூழலில் தங்குவதற்கு உணவு, தேநீர் எல்லாமே ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் விருப்பத்தொகை வகுப்பில். வணக்கம் நண்பர்களே. தொன்மை வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு வாழ்வியல், விண்ணியலும் வாழ்வியலும் அப்படிங்கிற astronomy, மண்ணும் மைந்தமும் அப்படிங்கிற மண் சம்பந்தப்பட்ட வகுப்பு. இந்த 3 வகுப்பையும் இந்த 3 வகுப்பு எடுக்கும் நபரையும் வைத்து ஆழியாரில் 2 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் 19, 20 ஆகிய இரு தினங்களில் அழகிய ஒரு அமைதியான இயற்கையான சூழலில். தொன்மை வாழ்வியல் அப்படின்னா நமது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையைத்தான் தொன்மையான அப்படிம்பாங்க இல்லைங்களா, பழைய. கணேஷ் கார்த்திக்னு ஒருத்தர் மிக அழகாக தெளிவாக தொன்மை வாழ்வியலை புரிய வைக்கிறார். மண் சுதாகர்னு ஒருத்தர் மண்ணை பற்றி இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு வகுப்பு எடுக்கிறார். Astronomy, விண்ணியலும் வாழ்வியலும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள். இந்த 3 பேர் சேர்ந்து இந்த 3 பேர் சொல்ல கருத்துக்களை நேரடியாக கற்றுக்கொள்ள விரும்புபவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஏப்ரல் 19, 20 ஆகிய 2 நாட்களில் ஆழியாரில் இயற்கையான சூழலில் தங்குவதற்கு உணவு, தேநீர் எல்லாமே ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் விருப்பத்தொகை வகுப்பில். விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விரும்பியபடி நன்கொடை மாதிரி கொடுக்கலாம். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் self sustainable 2 days direct class அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வரும். புக் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாதவங்க 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்து கொள்ளுங்கள். 2 நாள் நேரடி வகுப்பு. இப்படிக்கு healer baskar.